ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வெல்லம் மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மாங்காய் சீசன் வந்தாலே இந்த மாதிரி வெல்லம் தொக்கு மாங்காய் செய்கிறது வழக்கம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருந்த மாங்காய் துண்டுகளை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு போட்டால் போதும். ஏன்னா வெல்லம் தான் இதில் அதிகமாக சேர்ப்போம். அந்த புளிப்பு குறையணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் போதும். ரெட் சில்லி ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு வாட்டர் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வெல்லம் தூள் செஞ்சு நம்ம சேர்த்துக்க போகிறோம். 1/4 கிலோ மாங்காய் சைஸ் இது. அதுக்கு வந்து 100 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுண்டி வந்த உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான வெல்லம் மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடும். இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், சாதத்தில் பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் சீசன் வந்தால் இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. இது வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது மாங்காய் பச்சடி ரெடி.